வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது சுவிட்சர்லாந்திலிருந்து வெளிவரும் இலவச பத்திரிகை, அதாவது 20 Minuten சொல்வது. நீங்கள் பார்த்தீங்கன்றால் சகல இடங்களில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன், பஸ்கள் உள்ளே நிற்கும் இடங்கள், இப்படி பலதரப்பட்ட இடங்களில் விடியப்புறம் இந்த பத்திரிகை கிட்டத்தட்ட 3 லட்சம் பத்திரிகை இங்கே இந்த பத்திரிகை இலவசமாக வெளியிட்டு எல்லா இடங்களும் வைக்கப்படுகிறது. என்றால் மக்கள் விடியப்புறம் வேலைக்கு செல்லும் போது, வேறு வேறு இடங்களுக்கு செல்லும் போது இந்த பத்திரிகை எடுத்து இலவசமாக வாசிக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகையானது இந்த வருட இறுதிக்குள் இந்த பத்திரிகை அச்சிடப்படுவதை நிறுத்துவதாக இங்கே அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது அதன் காரணம் என்று பலர் கேட்டிருந்தார்கள். இந்த அச்சுகள் வருமானத்து வீதம் குறைந்திருப்பதும் இங்கே ஒரு பக்கத்தில் இருப்பதும் போல வேறு துறைகளுள்ள பத்திரிகைகளில் நெருக்கங்கள் கூட இதுக்கு காரணம் என்றும், இந்த பத்திரிகை வந்து பிரெஞ்சு, அதாவது டோச் கண்ட்ரோல் முழு இடங்களிலும் இந்த பத்திரிகை வந்து இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. பெரிய பரங்களே நீங்கள் சுவிஸ் நாட்டில் நடைபெறும் அத்தனை செய்திகளை கூட, செய்திகள், அங்கே உங்களோட விளம்பரங்கள், உங்களோட ராசி பலன்கள், இப்படி கலப்பட்ட இதில் இலவசமாக கொண்டு இயங்கும் இந்த பத்திரிகை. இது 13 டிசம்பர் 1999ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த பத்திரிகை மக்களிடையே மிக பிரபலமான இந்த பத்திரிகை. இங்கு பல பேர் இங்கே வேலை செய்கிறார்கள். இந்த பத்திரிகையானது இந்த வருட இறுதிக்குள் இந்த பத்திரிகை அச்சிடப்பட மாட்டாது என்று இங்கே அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கே உண்மையில வருந்தத்தக்கது. இந்த பத்திரிகையானது முதல் முதல் மீடியாவுக்கு சொந்தமாக இருந்தது. அதன் பின் 2005ஆம் ஆண்டு டமேடியாவுக்கு மாற்றப்பட்டு அந்த நிறுவனமே இந்த பத்திரிகைகளை வெளியிட்டு வந்தது. இப்பொழுது டிஎக்ஸ் குரூப் என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த பத்திரிகை வழியாக தாங்கள் இந்த இலவச பத்திரிகை நிப்பாட்டுவதாக இங்கே அறிவித்துள்ளது. மிகவும் கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் உண்மையிலேயே 3 லட்சம் பிரசுடன் இந்த பத்திரிகை வருவது, 3 லட்சம் பத்திரிகை இங்கே வைக்கப்படுகிறது. இந்த இலவச பத்திரிகை சகல விடயங்களையும் விடிய காலையிலே உண்மையிலேயே அது அன்றன்று விடிய 4-5 மணிக்கு இந்த பத்திரிகை வெளியே வந்துடும். நீங்கள் விடிய 4 மணிக்கு போகும்போதே நீங்கள் எல்லா பஸ்ஸில் நிற்கிற இடங்களையும் இந்த பத்திரிகை நீங்கள் காணலாம். அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை. பல காரணங்களுக்காக இந்த பத்திரிகை உடனடியாக இந்த வருட இறுதிக்குள் தாங்கள் அச்சிடப்படுவதை நிறுத்துவதாக கூறியுள்ளது. நன்றி, வணக்கம் நேயர்களே. மீண்டும் அடுத்த வீடியோ.